அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். பிரம்மஸ்ரீ ஐயா சத்குரு நித்யானந்த சுவாமிகளின் ஆசையோடும் அனுகிரகத்தோடும் அழகான கடத்தூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் இந்த ஆசிரமத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில ஆன்மீகம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளா இருந்தாலும் இதுல பயணம் பண்றது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலா தான் இருக்கு இன்னைக்கு ஆன்மீகம் அப்படின்றது. ஏன்னா ஆன்மீகம் ஒரு மனிதனுக்கு எங்க தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியா தொடங்குகிறது இல்லை. இது ஆன்மீகம் வந்து மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் தொடங்கும். அதாவது பிறப்பு, கல்வி, வியாபாரம், தொழில், திருமணம், குழந்தை பிறப்பு, இது எல்லாமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் தொடங்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த ஆன்மீக தொடக்கம் மட்டும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி தொடங்கும். ஒருத்தருக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்த உடனே வந்து ஒரு குருவை சந்திப்பாரா அப்படின்னா அப்படி கிடையாது. அவருக்கு முதல்ல வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமே தோணாது. அந்த மாதிரி ஒரு உணர்வு மட்டும் தோணும், ஆன்மீகம் அப்படின்ற ஒரு உணர்வு மட்டும் தோணும். ஆனா நேர குருவை சந்திக்கிற அந்த அளவுக்கு தோணாது. அப்படி தோணும் போது பல பேருக்கு வந்து மாந்திரிக குருமார்கள் கூட கிடைச்சிருவாங்க, மாந்திரிக வழியில போயிடுவாங்க. இதுதான் ஆன்மீகம், அதுதான் உங்களோட தேடல் அப்படின்னு நினைச்சு அதுல போறவங்களும் உண்டு. ஜோதிடத்திலிருந்து ஆரம்பிக்கிற தேடல்களும் உண்டு. கோயில் கோயிலா போய் இறைவனை தொழுது இறைவனை வந்து வேண்டி அதன் மூலமா ஆன்மீகத்தை வந்து தொடங்குற ஒரு தன்மையும் உண்டு. அந்த வகையில வந்து நம்மளுடைய குருநாதர் வந்து நித்யானந்த சுவாமிகள் வந்து அவருக்கு ஆன்மீக தாகம் ஏற்பட்ட உடனேயே அவருக்கு கிடைச்சது முதல் முதல்ல ஒரு மாந்திரிக குரு தான். மாந்திரிகத்துல இருந்துதான் இந்த ஆன்மீகத்தை அவர் தொடங்கினார். அதுக்கு அப்புறம் வந்து இல்ல இல்ல இது இல்ல ஆன்மீகம், நான் தேடினது இது இல்ல, இது வந்து பல பேரை வந்து கெடுக்கிற ஒரு முறையா இருக்கு இது, இந்த மாந்திரிகன்றது. நாம கெடுக்கிறதுக்காக அந்த ஆன்மீகத்துக்குள்ள வரல, நம்ம பல பேரை வாழ வைக்கிறதுக்காக வந்தவங்க, அதனால இந்த மார்க்கம் நமக்கு தேவையில்லைன்னு அப்படியே அதை தூக்கி போட்டுவிட்டு அதுக்காக வச்சிருந்த அந்த நூல்கள் எல்லாம் கூட எடுத்து அவரு தூக்கி வீசி வீசி எரிஞ்சிடுறாரு, வேண்டாம் இது வேண்டாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் உண்மையா அவர் தேடுறாரு. தேடினதுக்கு அப்புறம் ஒரு சில குருமார்கள் கிடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பக்தியில தான் தீவிரமா போறாரு. பக்தியில இருந்து இதுவும் அதுவும் அவருக்கு வந்து சலிச்சு போய் அதுக்கப்புறம் ஆன்மீக குருமார்களை பல குருமார்களை சந்திச்சு பல வகையான உபதேசங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆன்மீகம் அப்படின்னா என்ன, ஆன்மீகத்தின் உச்சம் என்ன, ஆன்மீகத்தின் முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு.
இப்ப இந்த ஆன்மீகத்துக்குள்ள வர்றவங்க எல்லாருமே வந்து ஆன்மீகத்தின் முடிவு என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி, மிகப்பெரிய கேள்வி இது. அந்த ஆன்மீகத்தின் முடிவு தெரிந்தவர்கள் வம்பு வழக்குக்கு போக மாட்டாங்க. முதல்ல அடிப்படையா தெரிஞ்சுக்கணும். அது ஆன்மீகத்தின் முடிவு தெரிஞ்சவங்க வம்பு வழக்குக்கு போறாங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைகிறாங்க, என்னது உன்னதுன்னு ஆவுறாங்க அப்படின்னா அவங்க முழுமை பெறலைன்னு அர்த்தம். இது நல்லா உள்வாங்கிக்கணும். இது விளையாட்டான விஷயம் இல்லை இது. ஏன்னா பல பேர் பல சாமியாருங்க இன்னைக்கு இப்படிதான் இருக்கிறாங்க. வம்பு வழக்குக்கு போறாங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைகிறாங்க, சண்டை சல்லுக்கு போயிடுறாங்க. என்னது உன்னது, எங்களுக்கு தான் இது சொந்தம், எங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தான் இந்த ஞானமே வந்து பொதுவானது, இந்த ஞானத்தை எனக்கு மட்டும்தான் கடவுள் நேரடியா என் மண்டைக்குள்ள திரிச்சிருக்காரு, இந்த ஞானத்தை என்னைய தவிர பேசுறதுக்கு இந்த உலகத்துல எவனுக்கு அருகதை இல்லை அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசுறாங்க. வைத்தறிச்சலா இருக்கு இதெல்லாம் கேட்கும்போது. காரணம் என்னன்னா முழுமை பெறல. முழுமை பெறாத காரணத்தினால இது மாதிரியான ஒரு தன்மை வந்து இது மாதிரியான சாமியார்களுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குது. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த சாமியார்கள் எப்பயுமே இப்படிதான். ஏன்னா சாமியார்ன்றவன் மனுஷன் தானே, அவன் சராசரி மனுஷன் தான். அவன் உப்புக்கும் பருப்புக்கும் அலையிற ஒரு சராசரி மனுஷனா தான் இருக்கிறான். ஏதோ நாலு புத்தகம் படிக்கிறான், ரெண்டு குருமார்கள்ட்ட போய் உபதேசம் வாங்குறான், வாங்கிட்டு இதுதான் ஆன்மீகம்னு பேசுறான். ஏன்னா ஆன்மீகத்தை வந்து எல்லாராலும் புரிஞ்சுக்க முடியாது, எல்லாராலும் உள்வாங்கிக்க முடியாதுங்கிறதால கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுறான் மக்கள் முன்னால. அப்படி அவிழ்த்து விடும்போது இதை நம்பிடுறான் மனுஷன், மக்கள் நம்பிடுறான். நம்பி என்ன பண்ணிடுறான், அவன் பின்னாடி போய் அவனுக்கு லட்ச லட்சமா பணத்தை கொடுத்து இன்னும் மேலும் அவனை கெட்டவனா மாத்திடுறான். அப்ப அந்த பணம் வர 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 அவன் என்ன ஆகுறான்னா பல விஷயங்கள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறான். நான் தான், எனக்கு தான் எல்லாமே தெரியும். பணம் வந்தது என்னமோ பிச்சையா வந்தது பணம், எவனோ பிச்சை போட்டான், அந்த பிச்சை காசை வச்சுக்கிட்டு திமிரு பிடிச்சு போய் ஆடுறான் மனுஷன். சரி, அது அப்படியே ஒரு பக்கம் ஓஞ்சி போட்டோம், எப்படியோ அந்த மக்கள் எக்கேடோ கெட்டு போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இப்ப இந்த முழுமை பெறாத ஆன்மீகவாதிகளால இந்த சமூகத்துக்கு என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சமூகத்திற்கு ஒரு நன்மை இருக்காது, சமூக கேடுதான் வரும் முழுமை பெறாத ஆன்மீகவாதினால. இந்த ஆன்மீகத்தை முடிவு எது, எங்க இருந்து தொடங்குது, எங்க முடியுது அப்படின்னு முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகம் பேசணும், ஆன்மீகம் சொல்லி கொடுக்கணும். அப்படி நம்மளை தேடி வர்றவங்களுக்கு இதனுடைய கடைசி என்ன, முடிவு என்ன, முடிவு தெரிஞ்சா மட்டும்தான் இந்த ஆன்மீகம் அப்படின்றது முழுமை பெற முடியும். முடிவு தெரியாம இது மாதிரி அரைகுறையமா குருமார்களால இந்த சமூகத்துக்கு கேடுதான் விளைவிக்கும். அதனால மக்கள் இதை கொஞ்சம் கவனமா பார்க்கணும்.
அந்த வகையில வந்து நிறைய நம்மளுடைய தேசத்துல நிறைய கதைகள் உண்டு. இதுக்காக நிறைய புனை கதைகளும் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்காக வந்து நிறைய உண்மை கதைகளும் இது உண்மை சம்பவங்களும் நடந்திருக்கு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மை கதை. அது என்ன உண்மை கதைனா, ஒருத்தர் வந்து மதுரையில இருந்து ஒருத்தர் கிளம்புறாரு. ஆன்மீக வேட்கை கொண்டு, ஆன்மீக தேடல் கொண்டு அப்படியே கிளம்புறாரு. சுத்தி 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 போறாரு. போய் அப்படியே அயோத்திக்கு போயிட்டாரு. அயோத்தி மாநகர் தெரியும் இல்லையா? ராமர் பிறந்த பூமி, ராம ஜென்ம பூமின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதுல வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ராமருக்காக கோவில் கட்டி சிறப்பா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது, ராம ஜென்ம பூமின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போயிடுறாரு. இது வந்து இப்ப நடந்தது இல்லை, கிட்டத்தட்ட 10வது 11வது நூற்றாண்டு காலங்கள்ல நடந்த ஒரு சம்பவம் இது. அங்க போனவர் வந்து அயோத்திக்கு போய் வழிபட்டுட்டு அங்க இருக்கும்போது அவருக்கு ஒரு ஒளி தோன்றுது. என்னடா அது ஒரு ஒளி தோன்றுது, நமக்கு முன்னாடி ஒரு ஒளி பிரகாசமா வருது அப்படின்னு அந்த ஒளிக்கு பின்னாடியே போறாரு. அந்த ஒளியை அவரை வழிகாட்டிட்டு போய்கிட்டே இருக்குது. அவரும் பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாரு. இப்படியே போய் போய் போனா பாத்தீங்கன்னா அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு. ஏன்னா நம்ம ஊருக்கே வருது, திருப்பி நம்ம இடத்துக்கே வருது அப்படின்னு அவர் அப்படியே பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து போனா அது அப்படியே மதுரை எல்லாம் தாண்டி ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போயிடுச்சு. அது ஸ்ரீவில்லிபுத்தூர் உங்களுக்கு தெரியும், ஆண்டாள் பிறந்த பூமி அது, ஆண்டாள் பூமி அது. தாயார் ஆண்டாள் தாயார்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆழ்வார்களில் சிறப்பு வாய்ந்தவள் ஆண்டாள். கோதை ஆண்டாள், தமிழை ஆண்டாள்னு சொல்லுவாரு கண்ணதாசன். அந்த அளவுக்கு தமிழ் மேல அவ வச்சிருந்த பற்று, தமிழ் ஆண்ட விதம் மிக சிறப்பு. அப்படி ஒரு இடத்துக்கு இவர் போறாரு. அங்க போனா அந்த ஒளி அங்க நிக்கிது. அப்ப அங்க இருக்கிறவங்கள்ட்ட விசாரிக்கிறாரு, இங்க யாராவது மகான் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு. அப்ப வந்து ஒருத்தர் சொல்றாரு, ஆமா அங்க ஒரு மகான் வந்து ரொம்ப நாளா தவம் பண்ணிட்டு இருக்காரு, கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் தவத்துல இருக்கிறாரு, போய் பாருங்க அவரை அப்படின்னு. 16 ஆண்டுகள் தவமா, என்னடா அது ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு. ஏன்னா இவருக்குள்ள ஒரு கேள்வி, வினையை பற்றிய ஒரு கேள்வி. அந்த கேள்வியை பல குருமார்கள்ட்ட கேட்டும் அந்த கேள்விக்கு சரியான விடை கிடைக்கல அவருக்கு. அந்த கேள்விக்கு அவருக்கு விடை கிடைச்சிருச்சுன்னா அவர் ஞானம் பெறுறாரு, ஞானத்துக்கு போறாரு. அப்ப அந்த கேள்விக்கு விடை சொல்றதுக்கு யாரோ ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு தான் அந்த அந்த ஒருத்தருக்கான ஒரு வெளிச்சம் தான் இந்த அவருக்கு முன்னால தோன்றுன அந்த வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை நோக்கி போறாரு. அதே மாதிரி அங்க ஒருத்தர் தவத்துல இருக்கிறாரு, 16 ஆண்டுகள் தவத்துல இருக்காரு, யார்ட்டையும் பேசாம கொள்ளாம இருக்கிறாரு. அப்போ அங்க போய் அவரை பாக்குறாரு. அவர் நிஷ்டையில இருக்கிறாரு, அந்த குரு நிஷ்டையில இருக்கிறாரு. அவரை எப்படி எழுப்புறது?
எவ்வளவு நேரம் உட்கார்ந்தே இருக்கிறார் அவர். எப்ப நிஷ்டை கலையும், எப்ப நம்மளுடைய கேள்வி அவர்கிட்ட கேட்கிறது. இவருக்கு அவசரம், அவருக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிறார், அவசரமா இருக்கிறார். ஏன்னா என் கேள்விக்கு இவரு தான் பதில் சொல்லணும். அவருக்கு நல்லா தெரியுது என்னுடைய கேள்விக்கு இவர்கிட்ட தான் பதில் இருக்கு அப்படின்னு. வேற வழி இல்லை, இவரை நம்ம எழுப்பி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, போய் எழுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கல்லை எடுத்து டம்முன்னு போட்டுறாரு அவருக்கு முன்னால. அந்த மிகத்த பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துறாரு, அந்த இடத்துல சத்தத்தை ஏற்படுத்துறாரு. உடனே அந்த குரு வந்து என்ன பண்றாரு, மெதுவா கண்ணை விழிக்கிறாரு. கண்ணு வெளிச்ச உடனே அவசரம் இவருக்கு, உடனே கேள்வி அடிக்கிறாரு. செத்தது வயிற்றில் சின்னது பிறந்தால் எத்தை தின்று அது எங்கே கிடக்கும் அப்படின்றார். ஒரே கேள்வி, செத்தது வயிற்றில் சின்னது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு கேட்ட மாத்திரத்திலேயே அந்த குரு விழித்து சொன்னாரு, அத்தை தின்று அங்கேயே கிடக்கும் அப்படின்னாரு. அத்தை தின்று அங்கேயே கிடக்கும். நீதாயா குரு? சாஷ்டாங்கமா விழுந்துட்டார். சாஷ்டாங்கமா விழுந்து, நீதாயா அவங்க குரு, நான் தான் உன்னைத்தாயா அவ்வளவு நாளா தேடினேன், இந்த கேள்விக்கு இது வரைக்கும் யாருக்குமே விட சொல்ல தெரியலையா, நீதாயா சொன்ன. அந்த கேள்வி கேட்டார் இல்லையா, அவரு வேற யாரும் இல்ல, அவருக்கு பேர் மதுரை கவி ஆழ்வார். அந்த பதில் சொன்னார் இல்லையா, அவர் பேர் தான் பெரிய ஆழ்வார். அவர் தான் முதல் முதல் ஆழ்வார், பெரிய ஆழ்வார். அவர் தான் ஆண்டாள வளர்த்த தந்தை. அவர் ஒரே வீட்டுல ரெண்டு ஆழ்வார். எவ்வளவு பெரிய பரம்பரை பாருங்க, அது புண்ணிய பரம்பரை அது. அப்படி அந்த கேள்வி என்னதான் இருக்கு அந்த கேள்விக்குள்ள கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா அந்த கேள்விக்குள்ளதான் மொத்த ஆன்மீகமே அடங்கியிருக்கு. அந்த கேள்விக்கான விடை தெரிஞ்சிடுச்சுன்னா நமக்கு மொத்த ஆன்மீகமே பிடிபட்டுரும். என்ன கேட்கிறாருன்னா, செத்தது வயிற்றில் சின்னது பிறந்தால், செத்து போச்சு, செத்து போனதுக்கு அம்மா வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அது இப்ப என்ன சாப்பிடும்னு கேட்கிறாரு. கேள்வி ரொம்ப சிம்பிள் தான், கேள்வி ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு, கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா அதுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, அதுக்குதான் யாருமே இல்லையே, அது எப்படி தின்னு எப்படி வளருது? அது சில குழந்தைங்க அந்த மாதிரி வளர்ந்துருது இல்லையா, பல குழந்தைகள் வளர்ந்து அந்த காலத்துல தான் பாத்தீங்கன்னா நிறைய தாய்மாருங்க பிரசவத்துல இறந்துருவாங்க. இன்னைக்கு வந்து அது கம்மியா இருக்கு. இன்னைக்கு நிலைமைக்கு பிரசவ வேதனை வந்தவுடனே கத்தியை போட்டு கிழிச்சு எடுத்துடுறானுங்க குழந்தைய. அதனால வந்து உயிர் சேதம் ஆவறது இல்லை. ஆனா முழு தாய்மையும் அடையிறது இல்லை யாரும். முழு தாய்மையே எதுன்னு பாத்தீங்கன்னா இயற்கை பிரசவம் தான் முழு தாய்மை. அப்ப அந்த மாதிரியான இயற்கை பிரசவத்துக்கு இன்னைக்கு கூட முயற்சி பண்றாங்க, ஆனா பல பேருக்கு நடக்க மாட்டேங்குது. அதனால செயற்கை பிரசவம் தான் நடக்குது. அதனால முழு தாய்மையை யாரும் எய்த முடியவில்லை. அது என்ன முழு தாய்மை அப்படின்னா, அது ஒரு சூட்சமா இருக்குது. அந்த மூலாதார காற்று அந்த நேரத்துல உந்தி தள்ளப்பட்டு தான் அந்த குழந்தை பிறக்கணும். அப்படிதான், அதுதான் விதி. அப்படி மூலாதார காற்று கிளம்பும் போது சில நேரங்கள்ல சில பிரச்சனைகளை உருவாக்கி, விதியின் காரணமா சில பிரச்சனைகளை உருவாக்கி அவங்க மரணத்துக்கு கூட போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அப்படி அதுதான் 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 வந்து பிரசவம், அதுதான் மறுஜென்மம் சொல்றது. அந்த காலத்துல வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்துகிட்டு இருந்ததுனால அதை கேட்கிறாரு அவர். செத்தது வயிற்றில் சின்னது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு, அவர் அத்தை தின்று அங்கேயே கிடக்கும் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை ஒரு வயிற்றுல இருந்து பிறக்கும் போதே அதுக்கு எழுதப்பட்டுருச்சு, இதுதான் விதி அப்படின்னு. அதுக்கு வந்து அம்மா இருக்காங்களா, அப்பா இருக்கிறாங்களா, சொந்தக்காரங்க இருக்கிறாங்களா, எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அது அதனுடைய வினை இருக்குது. அதுக்கு அதனுடைய வினை தான் அதை காவல் காக்கும். நீ போய் அதை காவல் காக்க முடியாது, நான் போய் காவல் காக்க முடியாது, ஊரார் காவல் காக்க முடியாது. அதுக்கு என்ன வினை இருக்குதோ அந்த வினையை அனுபவிச்சு அது கிடக்கும், அங்கேயே கிடக்கும் அப்படின்றார். அப்ப இந்த பதில தான் அவர் எதிர்பார்க்கிறார். எதிர்பார்த்த உடனே அவர் சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்து அவருடைய சீடனா வந்து ஆயிடுறாரு. அவர் வந்து அந்த மதுரகவி ஆழ்வார் வந்து 11 பாசுரங்கள் எழுதுறாரு. அந்த 11 பாசுரமும் பாத்தீங்கன்னா கடவுளை பத்தி எழுதல, குருவை பத்தியே எழுதுறாரு. இதுதான் சிறப்பு. குருவை பத்தியே பாசுரம். அந்த 4000 திவ்ய பிரபந்தங்கள்ல குருவை பற்றிய மட்டுமே ஒரு ஆழ்வார் பாசுரம் எழுதியிருக்கிறாரு. அவர் தான் மதுரகவி ஆழ்வார். இந்த மாதிரியான கதைகள் எல்லாம் நம்முடைய கலாச்சாரத்துல சொல்லப்பட்டு கொண்டே வந்தது. இது ஒண்ணும் நான் சொன்னது புதிய கதை இல்லை, புதிய ஒரு செய்தியும் இல்லை இது. ஆனா காலங்காலமா இதை நினைவுபடுத்திக்கிட்டே வர்றோம். அப்ப இந்த கருத்துக்குள்ள இருக்கக்கூடிய முடிவு, இந்த கருத்துக்குள்ள என்ன முடிவு இருக்குன்னா, ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போது, பிறவி எடுக்கும் போது அவன் வந்து வாங்கிக்கிட்டு தான் வந்திருக்கான் ஒரு விஷயத்தை. அங்கிருந்து ஸ்டோரேஜோட தான் வந்திருக்கான் இங்க இந்த உலகத்துக்கு. அப்ப அந்த ஸ்டோரேஜை தான் அவன் அனுபவிக்கிறான். இந்த கருத்தை ஒரு ஆன்மீகத்துக்குள்ள இருக்கிறவங்க முழுமையா உள்வாங்கிக்கிறணும். அப்படி உள்வாங்கிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எது நடந்தாலும் எந்த ஒரு பதட்டமும் அவங்க அடைய மாட்டாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அவங்கள்ட்ட இருக்காது, எந்த ஒரு கோபதாபத்துக்கும் இடம் கொடுக்க மாட்டாங்க, எந்த ஒரு வம்பு வழக்குக்கும் போக மாட்டாங்க. அப்ப இந்த அடிப்படை உண்மை பல ஆன்மீகவாதிகளுக்கே தெரிய மாட்டேங்குது. பல ஆன்மீகவாதிகளுக்கே தெரியலைங்க போகும்போது அப்ப சராசரி மனிதர்களுக்கு இது எப்படி தெரியும்? எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அப்ப சராசரி மனுஷங்க சண்டை போடுறது, வம்பு வழக்குக்கு போறது, அடித்தடியில ஈடுபடுறதெல்லாம் ஒரு பெரிய அதிசயமே இல்லைன்னு தானே அர்த்தம். இது ஒரு அதிசயமே இல்லை தானே இது. அப்ப ஒரு இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகும்போது அப்ப சராசரிகளை வந்து நம்ம குறை சொல்லவே முடியாது. குறை சொல்றதுல எந்த அர்த்தமுமே கிடையாது. இதுக்காக தான் இந்த கதையை நான் சொல்ல வர்றேன். அப்ப இந்த ஆன்மீகத்துல இந்த ஆன்மா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த ஆன்மான்ற ஒரு விஷயம் அடிப்படையில எப்படி இருக்குது அப்படின்னா, அது ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு பொருள், அது சூட்சம பொருள், அது ஒன்றுமற்ற பொருள். அது அது கண்ணுக்கு தெரியாது. அதை வந்து காதால அதை கேட்கவும் முடியாது சராசரிகளால. இப்படி இருக்கக்கூடிய ஒரு பொருளை அதை வந்து ஒரு ஸ்தூல பொருளா மாத்தணும். அதாவது எல்லாமே உல்டா, ஆன்மீகம்ன்றது எல்லாமே உல்டா புல்டா வேலை தான். எதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியுதோ அதெல்லாம் வந்து மறையக்கூடிய பொருள்கள், அழியக்கூடிய பொருள்கள். கண்ணுக்கு தெரியாத பொருள்கள் எல்லாம் ஒரு காலத்துக்கு எப்பயுமே இருக்கக்கூடிய பொருள். உயிர் எப்பயுமே இருக்கும். உயிர் எப்ப பிறந்தது சொல்ல முடியாது. ஆன்மா எப்பவுமே இருக்கும், அதுக்கு அழிவே கிடையாது. அது எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி விந்து, இந்த விந்துன்ற ஒரு பொருள் எப்பவுமே இருக்கும். ஏன்னா விந்து தான் இங்க மகாசக்தியா செயல்படுது. இங்க மரம், செடி, கொடி, இயற்கை, புழுவுல இருந்து ஊர்வன, பரப்பன, நடப்பன எல்லாமே எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் இந்த விந்து தான். அப்ப இந்த மூணு பொருள் தான் இயக்க பொருள். இது இதைத்தான் அகாரம் உகாரம் மகாரம்னு கூட சொல்றது. அப்ப இந்த முப்பொருள் அப்படின்றது வந்து எப்பயுமே இருக்கும். ஆனா இது எப்படி நம்ம உடம்புக்குள்ள செயல்படுது அப்படின்னா எல்லாம் தனித்தனியாவே செயல்படுறதால நம்மளால வந்து இத ஒரு பொருளா ஆக்க முடியல நம்மளால. அப்ப இதை ஒரு பொருளா ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இங்க கூடியிருக்கிறோம். அந்த வகையில நம்மளுடைய பத்திரகிரியார் கூட இதை பத்தி பேசியிருக்காரு. இந்த பொருளை பத்தி. உளியிட்ட கல்லும் உருப்பிடித்த செஞ்சாந்தும் புளியிட்ட செம்பும் பொருளாவது எக்காலம். புரியுதுங்களா? அதாவது உளியிட்ட கல்லும் உருப்பிடித்த செஞ்சாந்தும் புளியிட்ட செம்பும் பொருளாவது எக்காலம் அப்படின்றார். மூணு பொருளை சொல்றார். இந்த மூணு பொருள் என்ன அப்படின்னா, உளியிட்ட கல்லு, உளியிட்ட கல்லு மாதிரிதான் இப்ப நம்ம இருக்கிறோம். எல்லாருமே வந்து உளியிட்ட கல்லு தான். அதாவது ஒரு உருவ மாதிரி ஆயிட்டோம் நம்ம. அதாவது எப்படி இருந்தோம் நம்ம அதுக்கு முன்னாடி, நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்னா, அப்பாவுடைய வயிற்றுக்குள்ள விந்துவா இருந்தோம். அம்மாவுடைய சுரோனிதத்துக்குள்ள சுரோனிதமா இருந்தோம். தனித்தனியா எங்கெங்க இருந்தோம். இருந்ததை ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றாங்க. அவங்க சேர்ந்ததுக்கு காரணமே நமக்காக தான். நம்ம பிறக்கிறதுக்காக தான் அப்பா அம்மாவே சேர்றாங்க. அப்பா அம்மா கல்யாணம் கூட, அதாவது வந்து கல்யாணம் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. குழந்தை தான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டவன். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்காக தான் அம்மா அப்பாவே சேர்றாங்க. எங்கேயோ பிறந்தவங்க, எங்கெங்கேயோ இருந்தவங்க, என்னென்னவோ சூழ்நிலையில வளர்ந்தவங்க, வேற வேற மதத்துல பிறந்தவங்க கூட, வேற வேற ஜாதியினா இருந்தா கூட, வேற வேற நாட்டுக்காரங்களா இருந்தா கூட சேருவாங்க. எதுக்காக அவங்க சேர்றாங்கன்னா ஒரு குழந்தையை உருவாக்குறதுக்காக.
அப்ப அந்த ஒரு குழந்தை உருவாயிட்டான் அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த அம்மா அப்பா. அந்த அம்மா அப்பா வயிற்றுக்குள்ள நம்ம எப்படி இருந்தோம்னா ஒண்ணுமே இல்லாம தான் இருந்தோம், உருவம் இல்லாம இருந்தோம். அப்ப நமக்கு ஒரு ஒளியிட்ட ஒரு கல்லா நம்மளை வந்து ஆக்கிட்டாங்க. எதுக்காக இந்த ஒளியிட்ட கல்லுன்னு அவர் சொல்றாரு அப்படின்னா, இப்ப வந்து ஒரு கல்லை செதுக்குறாங்கன்னா அது ஒளி வச்சுதான் செதுக்க முடியும். ஒரு சாதாரணமா ஒரு கல்லா இருந்ததை ஒளி வச்சு செதுக்கிறோன்னு ஒரு உருவமா மாறிடுது. அது மாதிரி நம்மளை வந்து ஒரு ஒளியிட்ட கல்லா சிற்பமா நம்மளை செதுக்கியிருக்காங்க. ஆனா இதுக்குள்ள ஒரு உயிர் இருக்குது, ஆனா ஒரு விழிப்புணர்வு இல்லை நமக்குள்ள. அந்த இறைவன் அப்படின்ற அந்த விழிப்புணர்வு நமக்குள்ள ஏற்படல. அதனாலதான் நம்மளை கல்லுன்றாரு. ஒளியிட்ட கல்லும் உருப்பிடித்த செஞ்சாந்தும் அப்படின்ற, செஞ்சாந்துன்றது சந்தனம். இப்ப பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறாங்க இல்லையா, சந்தனத்துல பிள்ளையார் பிடிச்சு வைப்பாங்க. அப்ப பிள்ளையார் பிடிச்சு வச்சா அதுக்குள்ள ஒரு உயிர் இருக்கா? அது மாதிரிதான் உன்னை பிடிச்சு வச்சிருக்காங்க. உனக்குள்ள உயிர் இருக்குது, ஆற்றல் இருக்குது, ஆனா உனக்கு புரியல, கடவுள் தன்மை உனக்கு புரியல. அப்ப அதுக்கு அடுத்த வார்த்தைக்கு வர்றாரு, புளியிட்ட செம்பும் அப்படின்றாரு. அதாவது புளி போட்டு தேய்ச்சா பொல பொலன்னு ஆயிடும் செம்பு. அதே மாதிரி விக்கிரகங்களையும் புளி போட்டு தேய்ச்சி பொல பொலன்னு ஆக்கி வச்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு உயிர் இருக்கா, உணர்வு இருக்கா? ஆனா உனக்கு எல்லாமே இருக்கு இல்லையா, ஏன் உனக்கு இது புரிய மாட்டேங்குது? எல்லாமே உனக்குள்ள இருக்குது. அப்ப எல்லாமே உனக்குள்ள இருந்தாலும் ஒரு பொருளா அது ஆவல, ஒரு பொருளா ஆவல, பொருளாவது எக்காலம் அப்படின்றார். அப்ப இதெல்லாம் வந்து இதெல்லாம் முன்ன ஒண்ணு சேர்த்து ஒரு பொருளா மாத்து. அந்த பொருளை ஆனாதான் நாம வந்து இந்த ஆன்மீகத்தின் ஒரு முடிவை காண முடியும். இல்லைன்னா ஆன்மீகத்துல முடிவு காணவே முடியாது. அது பொருளானதுக்கு அப்புறம் தான் பல விஷயங்கள் நமக்குள்ள நடக்க ஆரம்பிக்குது, பல அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. பல சித்துக்கள் வந்து இந்த மகான்கள் எல்லாம் செஞ்சாங்க இல்லையா, மகான்கள் வந்து நிகழ்த்தின அற்புதங்களுக்கு பின்னால இருக்கிறது இந்த பொருள் தான், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த பொருளை அவங்க வந்து பொருளாக்கிட்டாங்க. அதாவது ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்த அதை பொருளா மாத்துனாங்க. அதுக்கு பேரு தான் ஆன்மா, அதுக்கு பேரு தான் சக்தி, அதுக்கு பேரு தான் சிவம். சிவத்தையும் சக்தியும் ஒன்றிணைச்சிட்டாங்க. ஒன்றிணைச்சதால ஒரு பொருளா மாத்துனாங்க. அப்படி அதை பொருளா மாத்துனதுனால ஏற்பட்ட அதிசயங்கள் ஆச்சரியங்கள் ஒண்ணு ரெண்டு இல்ல, ஏராள ஏராள ஏராளம். அதை வச்சுதான் இன்னைக்கு வந்து இந்த ஆன்மீகமே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இது புரியாத ஒரு புதிரா, புரியாத ஒரு கலையா போயிட்டு இருக்குது. அப்ப இதை வந்து நாம எப்படி கை கொள்றது, இது எப்படி நாம பொருள் ஆக்குறது அப்படின்னா, இப்ப நேரம் வந்து யோகத்துக்குள்ள வந்துட்டா உடனே பொருள் ஆக்கிட முடியுமா இத அப்படின்னாலும் அப்படியும் முடியாது. அதுலயும் நிறைய அங்கங்க, அதாவது இது வந்து எப்படின்னா நிறைய இறைவன் வந்து நமக்கு சோதனையின் மூலமா தான் இதை நமக்கு வெளிப்படுத்தினா. இதை ஈஸியா நம்ம இதை அடைஞ்சிட முடியாது. அப்ப சோதனைகள் வரும்போது நம்ம மனம் தளராம திருப்பி திருப்பி நாம அதையே எடுக்கணும்.
நான் இதை அடைஞ்சே ஆவேன் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட அந்த பல சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளையும் கடந்து திருப்பி திருப்பி நம்ம அதுக்குள்ளேயே வர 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 அந்த விஷயம் பொருளாக மாறுது. அதுதான், அதாவது சூட்சமா இருக்கக்கூடிய அந்த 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 விஷயத்த ஸ்தூலமா மாத்தணும். அதாவது ஸ்தூலமானா எல்லாருக்கண்ணுக்கு அது தெரியாது ஸ்தூலமா, அந்த பொருளா மாத்தினவங்களுக்கு அது ஸ்தூலமா தெரியும். அப்ப அதன் முகமா தான் அவங்க பல அற்புதங்களா பல அதிசயங்களை நிகழ்த்துறாங்க. இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் புரியாம தான் இன்னைக்கு இருக்கிற ஆன்மீகவாதிங்க என்னது ஒன்னதுன்னு அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து காலத்தை தள்ளிக்கிட்டு மக்களையும் குழப்பிக்கிட்டு அவங்களையும் குழப்பிக்கிட்டு, அதாவது தானும் வாழாம பிறரையும் வாழ விடாம முழுமையான ஆன்மீகத்துக்குள்ள போகாம இது மாதிரி வந்து ஆன்மீகம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற ஆன்மீகங்கள் எல்லாம் செய்யாமல் மக்களை குழப்பாமல், ஏன்னா நம்முடைய ஐயா சொல்லுவார் நித்யானந்த சாமிகள், நீ எதுல வேணாலும் ஏமாத்துறாப்பா சாமி, எவ்வளவு வேணாலும் பொய் சொல்லு, எதுல வேணாலும் சொல்லு, என்ன வேணாலும் பொய் சொல்லு, ஆனா ஆன்மீகத்துல தெய்வீகத்துல பொய் சொல்லாத, தெய்வீகத்துல பொய் சொல்லி மக்களை குழப்பாத. நீ ஃப்ராடா கூட இருந்திருப்பா, தப்பு இல்லை, ஆனா மக்களுக்கு சொல்லும் போது அந்த உண்மையை சொல்லு. நீ உணர்ந்தே இல்லையா, நீ உணர்ந்த உண்மையை அப்படியே ஓப்பனா சொல்லு, மக்களுக்கு சொல்லு. ஆனா மேடையிலேயே உட்கார்ந்துகிட்டு உன்னுடைய சுயலாபத்துக்காக மக்களை திசை திருப்பாத. அப்படி திசை திருப்புனேன்னா உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்னே தெரியாதராப்பா சாமி, அதோ கதிக்கு போய் சேர்ந்துருவ, நீ நல்ல கதிக்கு போக மாட்ட நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்ப இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டே நம்மளுடைய சீடர்கள் தெளிவா இருக்கணும். நம்மளுடைய ஐயாவுடைய பக்தர்கள், அதாவது ஐயாவுடைய பேச்சை கேட்டு பல மனிதர்கள், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மனிதர்களை திரும்பி பார்க்க வைத்தவர் அவர் தன்னுடைய ஆன்மீக சொற்பொழிவுனால. இது போன்ற ஒரு புரட்சியை அண்மை காலங்களில் நிகழ்த்திய மனிதர்கள் யாருமே இல்லை. அதாவது நிறைய ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் இருக்கிறாங்க, சரி, நிறைய ஆன்மீகவாதிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படின்னா இருக்கிற கதையவே திருப்பி திருப்பி பேசுவாங்க. ஏற்கனவே என்ன இப்ப நம்ம முன்னாடி பேசணும்ல, அதெல்லாம் இருக்கிற கதை, நம்ம ஒன்றும் அதிசயமா எதுவும் பேசல. ஆனா இல்லாத சமூக, அதாவது சமூகத்தில் இல்லாத விஷயங்களை, யோசிக்கவே முடியாத விஷயங்களை கூட யோசித்து இது போன்ற வாழ்க்கையை இது மாதிரி நம்ம வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பல மனிதர்களை திசை திருப்பி கருத்துக்களை வந்து சொல்லி விதைச்சு நம்மளை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காக அவர் பாடுபட்டுட்டு போயிருக்காரு. அதனால நம்ம புதுசா நாம எதுவும் செய்ய தேவையில்லை. ஏன்னா நமக்கு வந்து அவர் வந்து ரோடு போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு, பக்காவா ரோடு போட்டு கொடுத்துட்டாரு. நம்ம அந்த ரோட்ல வண்டி ஓட்டினா போதும். நம்ம ஒண்ணு புதுசாலாம் ரோடு போட தேவையில்லை. அவர் போட்ட ரோடு சரியில்லைங்க, நான் ஒரு ரோடு போடுறேங்க, எல்லாம் ரோடு போட தேவையில்லை. ஏதோ ரோட்ல ஏதாவது குண்டு குழி ஆகி போச்சா ஓட்டு ஓட்டினா அதுல வேணா ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதை நெப்பிட்டு போலாமே தவிர, இப்ப ஐயா கூட உபதேசங்களை மாத்தி கொடுக்குறேன் நான் சொல்றாரு.
மாத்தி கொடுக்குறாருன்னா அதுல இருக்க சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது குறைபாடு இல்லை. அது அதாவது அதை வந்து புரிதல் இல்லாம பல விஷயங்கள் அதுல போயிட்டு இருக்குது. அதுல அந்த புரிதலோட போறதுக்கான முயற்சியை தான் அவர் எடுத்திருக்காரு, ஐயா எடுத்திருக்கிறாரு. அதைத்தான் உபதேச முறைகளை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன், மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வேற ஒண்ணும் இல்லை. ஆக அடிப்படையில் எல்லாமே ஒண்ணுதான், எல்லாமே ஒன்றாக இருந்தாலும் அந்த புரிதல்கள் கொஞ்சம் அதுல மாறுபட்டதால அந்த புரிதல்களை ஏற்படுத்தி அந்த புதிதாக மாற்றி அமைத்து அதை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த வகையில தான் நம்ம செய்யலாமே தவிர மற்றபடி நம்ம வந்து இதை வந்து வேற எதுவும் நம்ம மாற்ற தேவையில்லை. அதனால வந்து இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது புனிதமானது, தெய்வீகம் என்பது புனிதமானது. இந்த ஆன்மீகத்தையும் தெய்வீகத்தையும் குழப்பாமல், சந்தை வெளிக்கு எடுத்துட்டு வராமல், காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், இந்த மக்களுக்கான ஒரு சேவையாக இதை செய்தால் நம்முடைய குருநாதர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார், அவருடைய ஆன்மா மிகவும் சந்தோஷப்படும், மகிழ்ச்சி அடையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.